வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில நாம் பார்க்க இருக்கிறது ரீசண்டாக வந்து டிஎன்பிசியிலிருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், அதாவது உதவி இயக்குனர் பணிக்கான அறிவிப்பாணை வந்து வெளிவந்திருக்கு. இது தமிழ் படித்த மாணவர்கள் எழுதலாம். இதனுடைய இதை வந்து நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பி எல்லாம் படிக்கிறீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இந்த எக்ஸாம் வந்து எழுதலாம். இந்த தமிழ் வளர்ச்சி துறையில வந்து உதவி இயக்குனர் பணிக்கு டிஎன்பிஎஸ்சி வந்து கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், இது வந்து இன்டர்வியூ போஸ்ட் நடத்துது. இதுக்கு பிஎட்லாம் தேவை கிடையாதுங்க, எம்ஏ தமிழ் படிச்சிருந்தா போதும். பத் பதிமூணு போஸ்ட் வந்து வேக்கன்சி. இதனுடைய எக்ஸாம் பேட்டர்ன் என்னன்னா, தமிழ்ல தகுதி தேர்வு வைப்பாங்க. எப்படி நமக்கு இந்த யூஜிடிஆர்பி தகுதி தேர்வு, இந்த பிஇஓ எக்ஸாம் எல்லாம் நீங்க எழுதிருப்பீங்க, அதுல எப்படி தகுதி தேர்வு வைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இதுல வந்து நூறு கேள்வி கேட்பாங்க. நீங்க நாற்பது கேள்வி எடுத்தா பாஸ். ஆனா பொது அறிவுல வந்து நூறு கேள்வி கேட்பாங்க, ஒரு கேள்விக்கு ஒன்றரை மார்க்கு நூத்தம்பது. தமிழ் வந்து முந்நூறு மார்க்கு, இருநூறு கேள்வி கேட்பாங்க, மொத்தம் நானூத்தம்பது மார்க்கு. அது இல்லாம இன்டர்வியூக்கு வந்து அறுபது மார்க்கு. எக்ஸாம் வந்து பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது லேட்டஸ்டா வந்த நோட்டிபிகேஷன். எவ்வளவு பேர் வந்து இந்த பத்தி டீட்டெயில் வந்து யூடியூப்ல வீடியோ போடுங்க நாங்க. இது சிம்பிள் தான். பதிமூணு போஸ்ட்டுங்கிறது ரொம்ப கம்மி. இருந்தாலும் இதனுடைய சிலபஸ் வந்து நான் சொல்றேன். இந்த சிலபஸ் வந்து எப்படி ஜிகேல நீங்க வந்து current affairs, general science, Indian history, Indian national momentum. தமிழ்ல சொன்னா கரண்ட் அஃபேர்ஸ்னா தற்கால நடப்பு செய்திகள், பொது அறிவியல், ஜெனரல் சயின்ஸ். பொது அறிவியல்னா நீங்க physics, chemistry, botany, zoology, environmental science அத்தனையுமே வரும். அடுத்தது வந்து இந்தியன் ஹிஸ்டரினா இந்திய வரலாறு. இந்திய வரலாறுனா இந்திய வரலாறு மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து கலை, கட்டடக்கலை, சிற்பக்கலை, பண்பாடு, நாகரிகம், இது எல்லாமே வந்து இந்தியன் ஹிஸ்டரியில வந்து கவர் ஆகும். அது இல்லாம இந்தியன் நேஷனல் மொமெண்டம்னா இந்திய தேசிய இயக்கம், இந்திய பொருளாதாரம், புவியியல், இது எல்லாமே உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி வந்து செகண்ட் குரூப்பு ஃபோர்த்து குரூப் நீங்கள் எழுதுனதெல்லாம் அந்த சிலபஸ் கிடையாதுங்க. இது வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட்னா உங்களுக்கு குரூப் ஒன் கேடருக்கு தகுந்த சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டஃப்பாக இருக்கும். நீங்கள் ஃபோர்த்து குரூப்பு எழுதியிருக்கிறேன், செகண்ட் குரூப் எழுதியிருக்கிறேன்னா நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் அதெல்லாம் பாஸ் பண்ணி வேலையில் இருந்தால் எழுதலாம். இந்த போஸ்ட் யார் வந்து எழுதணுங்கிறத நான் பின்னாடி சொல்லிடுறேன். கணக்குக்கு வந்து அதாவது அரித்மேட்டிக் மா test of reasoning, mental ability இருபத்தஞ்சு மார்க். ஆனால் என்னன்னா இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி, இதுக்கு நூற்றம்பது மார்க்கு தான். தமிழில் தான் முந்நூறு மார்க்கு. தமிழில் இரநூறு கொஸ்டின் முந்நூறு மார்க்கு, இதுல நூறு கொஸ்டின்ஸு நூற்றம்பது, ஒன்றரை ஒன்றரை மார்க்கு தான் எல்லாத்துக்கும். இதுல வந்து பிஎட்லாம் கிடையாது. இப்ப நான் வந்து எங்களுடைய இன்ஸ்டியூட் இருக்கிறவங்கள பல பேர்த்த போட சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எங்ககிட்ட படிக்கிறதுல சிலதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி எழுதி விஓவா இருக்காங்க, ரெவின்யூ அசிஸ்டண்டா இருக்காங்க, ஸ்கூல்ல ஜூனியர் அசிஸ்டண்டா இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த டிஎன்பிஎஸ்சி அனுபவம் இருந்தா அதுல கொஞ்சம் மார்க் எடுத்துக்கலாம். ஆனா மெயினா தமிழ்ல தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு மொத்த மதிப்பெண் முந்நூறு மார்க் வந்து தமிழ் தான். சரி, இப்ப நீங்க வந்து இதுக்காக வந்து தமிழ் படிச்சவங்க ஓரளவு உங்களுக்கு ஜிகே, நீங்க ஜிகேன்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஸ்கூல் புக்கில் இருந்தெல்லாம் கேட்க மாட்டாங்க சார். நீங்க ஸ்கூல் புக்குன்னா ஆறாவதுல இருந்து டென்த்து வரைக்கும் பிளஸ் டூ வரைக்கும் படிக்கலான்னு தயவு செய்து மாங்கு மாங்கு மாங்குன்னு படிக்காதீங்க. கண்டிப்பா அதுல இருந்து கொஸ்டின் வராது. நான் ஓப்பனா சொல்றேன். நீங்க இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை குரூப் ஒன் சர்வீசஸ் வைக்கிறான். இந்த agriculture officer exam, horticulture exam, engineering வந்து எக்ஸாமு, அது இல்லாம இந்த group one services, group two, இந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாம் பாருங்க. இதுல மேக்சிமம் நீங்க ஃபோர்த்து குரூப்ல செகண்ட் குரூப்ல மோதாலஸ் வந்து ஸ்கூல் புக்கு வந்து கவர் ஆகும். ஆனா குரூப் ஒன்ல ஸ்கூல் புக்கில் இருந்தெல்லாம் கேட்க மாட்டாங்க. நான் ஓப்பனா சொல்றேன். நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, சார் என்கிட்ட நான் டெட்டுக்கு படிச்சேன், நல்லா கேளுங்க, நான் டெட்டுக்கு படிச்சிருக்கேன், பேப்பர் டூக்கு படிச்சிருக்கேன், பேப்பர் ஒன்றுக்கு படிச்சிருக்கேன்னா அது ஸ்கூல் புக்கு தரவு பண்ணியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து டெட்டு பேப்பர் ஒன்று யூஜிடிஆர்பி, அதாவது நியமன தேர்வு வந்து செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் நடந்தது. அதுல முழுக்க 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 டென்த்து புக்கு நைன்த்து புக்குல இருந்தே கொஸ்டின் கேட்டாங்க. அது மாதிரி எல்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருக்காது. நீங்க வேணா ஒரு மாடல் கொஸ்டின்ஸ் எடுத்து பாருங்க சார். ஏன்னா எவ்வளவு பேர் சார் நான் வந்து செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்ல நான் நூத்தி இருபது மார்க் எடுத்தேன், கண்டிப்பா இதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்றேன்னா நீங்க ஸ்கூல் புக்கு படிக்க கூடாது. முதல்ல சிலபஸை பார்த்து இது குரூப் ஒன் ஸ்டாண்டர்டு சிலபஸ், இதுல எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே நெட்டில் இருக்கு, அதை பாருங்க.
அந்த கொஸ்டின்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிட்டு படிங்க. நான் உங்களையே புரிஞ்சுக்க சொல்றேன், யாரையுமே கேட்க வேண்டாம். ஏன்னா எனக்கு டெய்லி இந்த இது பத்தி ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலா இதுல ஒரு பதிமூணு போஸ்ட் மேக்சிமம் படிக்க மாட்டாங்க, நானும் விட்டுட்டேன். இது தேவையில்லாதது. நாம யூஜிடிஆர்பிக்கு நடத்துறேன், காலேஜ் டிஆர்பி, பி தமிழ் சம்பந்தப்பட்டது எல்லாமே நாம நடத்துறதுனால இதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணல. ஏன்னா பதிமூணு போஸ்ட் தான்ட்டு. இன்னொன்னு, என்கிட்ட பிஜிக்கு படிக்கிறவங்க, காலேஜ் டிஆர்பி படிக்கிறவங்க எல்லாம் இதுக்காக உக்காந்துக்கிட்டு ஸ்கூல் புக்கு வாங்கி நீங்க ஹிஸ்ட்ரி படிக்கிறேன், ஜாகிரபி படிக்கிறேன்னு படிக்காதீங்க. ஏன்னா திடீர்னு பிஜிடிஆர்பி வந்துருச்சுன்னா உங்களுடைய கவனம் இதுக்கு போச்சுன்னா இதை வந்து மீட்டெடுக்க முடியாது அப்படின்ட்டு சும்மா போயிட்டு தமிழை படிச்சு தமிழை மட்டும் எழுதிக்கிட்டு வாங்க, ஏதோ ஒத்தையாதாட்டியா ஜிகேக்கு போட்டு வாங்க அப்படிதான் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் இருங்க. பட் எக்ஸாமினேஷனுடைய தன்மையை சொல்றது நம்மளுடைய கடமை ஆச்சுங்களா? சரி, தமிழ் சிலபஸ் என்னன்னா சார் ஒன்றும் இல்லை சார். இப்ப நீங்க யூஜிடிஆர்பி நடந்தது இல்லை, அந்த சிலபஸையும் இந்த சிலபஸையும் எடுத்து பாருங்க, எல்லாம் ஒண்ணுதான். நீங்க இந்த இந்த காலேஜ் டிஆர்பி சிலபஸ் எடுத்து பாருங்க, இந்த மனோன்மணியம் யூனிவர்சிட்டியில விட்டுருக்கான் பாருங்க இந்த செட் எக்ஸாம், மோராலஸ் சேம் தான். அதனால தமிழ் சிலபஸ் வந்து இப்ப இந்த நியமன தேர்வு எழுதுனவங்களுக்கு ஃபுல்லா ஈஸியா இருக்கும். தமிழ்ல இரநூறு கேள்விக்கு நூத்தி அறுபது நூத்தி எழுபது அடிச்சிடலாம், சனால் கிளப்பிடலாம், பட்டாஸ் கிளப்பிடலாம், ரொம்ப ஈஸி. என்ன பாருங்க, அந்த கொஸ்டின் பேப்பர் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வச்சோன்னே நெட்ல விடுவாங்க, இல்லை எழுதுன பாருங்க, நான் சொல்றது கரெக்டா இருக்கும். எந்தெந்த புக்கில் இருந்து கேட்பான்னு கூட நான் சொல்லிடுறேன். டிஎன்பிஎஸ்சியில மேக்சிமம் நாம வந்து குரூப் ஒன்னுக்கும் சிவில் சர்வீஸ் ஸ்டூடெண்ட்டுக்கும் நான் தமிழ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். எந்தெந்த புக்கில் இருந்து கேட்பாங்க அப்படிங்கிறது நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் போடுறேன். அந்த புக்கில் இருந்தா மேக்சிமம் தமிழ்ல இருந்து கொஸ்டின் வரும். எந்தெந்த புத்தகத்துல இருந்து எந்த சிலபஸ் படி கிளீனா நான் இன்னொரு வீடியோ போடுறேன். ஏன்னா ஒரே வீடியோல அத்தனையும் சொல்ல முடியாது ஆச்சுங்களா? மேக்சிமம் இந்த நியமன தேர்வுல இன்னொன்னு சொல்றேன் சார், இந்த இதுல பிஜிடிஆர்பி வேலைக்கு போனவங்க, யூஜிடிஆர்பி வேலைக்கு போனவங்க எல்லாமே போடுங்க. இது வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட். இதுக்கு சம்பளம்னு பார்த்தாலே எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேல வரும். உதவி இயக்குனர் போஸ்ட் சம்பளம்னு பார்த்தீங்கன்னாவே எயிட்டி தௌசண்ட்க்கு மேல வரும். நீங்க பிஜிடிஆர்பி எழுதி வேலைக்கு போனாலோ யூஜிடிஆர்பி எழுதி வேலைக்கு போறதை விட முப்பதாயிரம் பக்கமா இருக்கும். இது அசிஸ்டன்ட் டைரக்டர், அடுத்து டெப்டி டைரக்டர், அடுத்து டைரக்டர் வரைக்கும் வரலாம். ஐஏஎஸ் கேடர் வரைக்கும் நீங்க வந்து போகலாம் சார். அது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க மேக்சிமம் உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் பேக்ரவுண்டு டிஎன்பிஎஸ்சி ஓரியன்டா படிச்சுட்டு தமிழ் படிச்சு என்னால் பிக்கப் பண்ண முடியும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மட்டும் சார், நான் எல்லாத்துக்குமே நான் வந்து சொல்லல, தேவையில்லாம படிக்காதீங்க. உங்களுக்கு ஜிகேவே தெரியல அப்படின்னா தயவு செய்து படிக்காதீங்க சார். இந்த மூணு மாசத்துல படிக்க முடியாது. நீங்க இப்போ குரூப் ஒண்ணுக்கெல்லாம் படிக்கணும்னா அட்லீஸ்ட் ரெண்டு வருஷம் படிக்கணும். சும்மா ஏன்னா புக்கு சும்மா ஒத்தையா தட்டையா போடுறேன்னா முடியாது. பட் நீங்க வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி எழுதி நீங்க ஒரு எம்ஏ படித்தவர்கள், இந்த இதை யார் யார் எழுதுனா சக்சஸ் ஆவானா நீங்க எம்ஏ படிச்சிருக்கணும் ஃபர்ஸ்ட். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. நீங்க டிஎன்பிஎஸ்சி எழுதி ஃபோர்த் குரூப்லயோ செகண்ட் குரூப்லயோ வேலைக்கு இருக்கிறீங்க, தமிழ்ல வந்து ஓரளவு இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் வந்து என்னுடைய வினாவிடை பயிற்சி புத்தகம் இருக்கு, உங்களுக்கு டோட்டலா சிலபஸ் கவர் பண்ற மாதிரி. அது இல்லாம ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கிட்டத்தட்ட நாலாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்குது ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்ல. இது எல்லாமே நாங்க கொடுக்கணும். பட் இதுக்குன்னு செப்பரேட் வந்து கிளாஸ் கிடையாது. ஏன்னா அப்படி வேணா நீங்க இந்த பிஜி டிஆர்பி காலேஜ் டிஆர்பிக்கு நாங்க ரெகுலரா கிளாஸ் போடுறோம், அதோட கம்பைன் பண்ணி படிங்க. பட் பிஎட் இல்லைன்னா நீங்க வந்து பிஜி டிஆர்பி எழுத முடியாது, யூஜி டிஆர்பி எழுத முடியாது ஆச்சுங்களா. இன்கேஸ் நீங்க எம்ஏ முடிச்சு நீங்க நெட் பாஸ் பண்ணியிருந்தா காலேஜ் டிஆர்பி எழுதலாம். எல்லாமே எங்களுக்கு ஒரே ஃபீஸ் தான். எங்ககிட்ட யூஜி பிஜி காலேஜ் எல்லாம் ஒரே ஃபீஸு. இது மட்டும் நாங்க வந்து கன்செஷன்ல வந்து இது பண்ணி தரோம். ஒரு மூணு மாசம் கோர்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து நாங்க வினாவிடை பயிற்சி புத்தகம் எங்ககிட்ட இருக்கு, அதை அனுப்பி விடுறேன். ஆன்லைன்ல வந்து தெளிவா இந்த சிலபஸ் நான் தான் சொல்றேனே, இந்த சிலபஸும் யூஜிடிஆர்பி சிலபஸும் மோரால சேம் தான். இதை நாங்கள் ஏற்கனவே வச்சது தான். இதை அப்படியே உங்களுக்கு வந்து அனுப்பி விடுறேன். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க nine zero two five four two zero nine zero five இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. உங்களுக்கு மேக்சிமம் வந்து கிளீனாக நான் வந்து சொல்லிடுவேன். எப்பயுமே ஃபோன் பண்ணி இது பண்ணும்போது உங்களுடைய ஸ்ட்ரென்த்து வீக்னஸை வந்து சொல்லுங்க. சும்மா நான் எம்ஏ படிச்சிருக்கேன், டிஎன்பிஎஸ்சி பற்றி ஒன்றுமே தெரியலனா தயவு செய்து எழுத வேண்டாம். சொல்றேன்னு யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம், புரியுதுங்களா? எப்பொருள் யார் யாய்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.